பச்சை தண்ணீரில் விளக்கெறிந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பவுளியம்மனின் அருள்மைந்தன் ஜோதிடர் கரூர் ஏ சிவகுமாரின் இனிய காலை வணக்கம். ஜோதிடம் வழிப்படுத்தும், மருத்துவம் குணப்படுத்தும், ஆன்மீகம் நெறிப்படுத்தும். நம் பிறந்த பிறப்பை அறிந்து கொண்டு எங்கிருந்து வந்தோமோ மீண்டும் அங்கே செல்வதற்கு ஒரு வழியாக ஜோதிடமும் ஒரு வழியாகவும் மருத்துவமும் பயன்படுகிறது. அதனால் இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவருமே எப்பொழுதுமே இந்த மூன்று விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். ஜோதிடம் எந்த அளவுக்கு நீங்கள் கடைபிடிக்கிறீங்களோ அதே போல் நீங்கள் மருத்துவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன்னா மருத்துவம் உங்கள் உடல் நலம் ஆதாரம் என்பது நீங்கள் தான். நீங்கள் நன்றாக இருந்தால்தான் நீங்கள் எதை வேணாலும் செய்ய முடியும். ஒரு ஜோதிடம் நன்றாக சொல்வதற்கு முதலில் நமக்கு உடல் ஆதாரம் என்பது நல்லா வேணும். இந்த உடல் ஆதாரம் என்பது பல்வேறு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த உடலே வந்து இந்த ஆன்மா வந்து ஒரு ஆதாரமாக எடுத்து பல லட்சம் பிறவிகளை தாண்டி நம்ம வந்திருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு இந்த பிறவியில் இந்த இடத்துக்கு இதை பேசி கொண்டிருக்கிறோம். காரணம், மக்கள் அனைவரும் தெளிவு பெற வேண்டும். மக்கள் அனைவருக்குமே வந்து ஒரு புதிய புரிதல் உண்டாக வேண்டும். ஜோதிடத்திலும் சரி, மருத்துவத்திலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, தியானம் பண்ணுறதுன்னா என்னன்னு தெரிஞ்சு பண்ணணும். இதெல்லாமே செய்ய வேண்டிய சூழல். சரி, இன்று நம்ம முதல்ல வந்து மருத்துவம் அப்படின்ற தலைப்பை கடுக்காயோட நன்மைகளை பற்றி பார்த்துருவோம். சாதாரண ஒரு கடுக்காய் அப்படின்னு நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, அந்த கடுக்காய் எப்படிப்பட்ட ஒரு வல்லமை படைத்தது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 சுவைகள் தேவைப்படும். 6 சுவை உணவுகள் சாப்பிடணும். அப்பதான் அந்த உடம்பு வந்து தன்னை சீர்படுத்தி கொள்ளும். 6 சுவை உணவாக நீங்கள் சாப்பிடும்போது அந்த உணவானது உங்கள் உடம்புல வந்து 7 விதமாக பிரிந்து 7 விதமான சத்துக்களாக வெளிவருகின்றது. அது வேற ஒரு டைப்பு, அது வேற ஒரு வகுப்பு, பார்த்துக்கலாம். சப்த ரிஷிகள் 7 இப்போ உடம்புல நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு 7 விதமாக பிரிகின்றது என்பதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ கடுக்காய் உண்பீர் மிடுக்காய் வாழ்வீர் அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. கடுக்காய் உண்பீர் மிடுக்காய் வாழ்வீர். பாருங்க, கடுக்காய்க்கு எவ்வளவு ஒரு மகத்துவத்தை கொடுத்துருக்காங்க. கடுக்காய் உண்பீர் மிடுக்காய் வாழ்வீர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சித்த பெருமக்கள். வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் ஏராளம். இந்த மூலிகையோட வேறு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமுதம் அப்படின்னு சொல்லுவோம்.
இதனோட வகைகள் வந்து 7 வகையான வகைகள் இருக்கு. அபயன், விசயன், பிருத்திவி, சிவந்தி, அமிர்தம், ரோகிணி மற்றும் திருவிதம் அப்படின்னு சொல்லுவோம். வேறு பெயர்கள் கூட மாற்றி சொல்லுவோம். ஏன்னா சித்தர்கள் நூல்களில் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். இந்த கடுக்காயோட பயன் தரக்கூடிய பாகங்கள், முதல்ல அந்த மரத்தோட பாகங்கள் பார்த்தீங்கன்னா கடுக்காய் தோல் தான். கடுக்காயை தட்டி எடுத்து அந்த தோலை தான் எடுப்போம். அப்புறம் அந்த மரப்பட்டைகளும் மருத்துவத்துக்கு பயன்படும், தலைகளும் பயன்படும், அந்த பிசின் கூட பயன்படும். கடுக்காய் என்பது ஒரு மரத்திலிருந்து கேட்கக்கூடிய ஒரு காய். இப்போ நவாப்பழம்லாம் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காயாக இருக்கும். இந்த பாதாணி கொட்டை இதெல்லாம் பார்க்குறீங்கன்னா அதே ஒரு காய். இது வளரக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1000 அடிக்கு மேலே தான் அந்த இடம் வளரும். அதனால தான் மலைக்காடுகள் அதிகமாக கிடைக்கும். பொதுவாக இதோட தாயகம் வந்து இந்தியா தான். அதற்கு பிறகு சீனா, இலங்கை, மலேசியா, வியட்நாம் போன்ற அனைத்து நாடுகளிலும் இந்த கடுக்காய் என்பது பரவி எங்கெங்கும் நிலைத்திருக்கிறது. இந்த கடுக்காய மூலிகையை கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சித்த மருத்துவ நூல்கள் எடுத்து காட்டுகின்றன. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 60 அடி உயரத்துக்கு வளரும். நல்லா அடர்ந்த ரொம்ப முற்றிய மரங்கள் பார்த்தீங்கன்னா கருமையாக கெட்டியான ஒரு பட்டைகள் உடையது. அந்த அடிப்பாகம் சுற்றளவின் விட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் 15 அடி வரைக்கும் இருக்கும். குளிர்காலத்தில் அது இலையுறு காலமாக இருந்து மார்ச் மாதம் முதல் அந்த இலைகள் துளிர்க்க ஆரம்பிக்கும். பூக்கள் வந்து பச்சை நிறம் கலந்த வெண்மையாக இருக்கும். பச்சை வெண்மையும் கலந்துருக்கும், கொஞ்சம் வாசனையாக தான் இருக்கும். அதுலேயும் சில வகை மரத்தோட பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும். காய்கள் வந்து கொத்து கொத்தாக தான் காய்க்கும். காய் வந்து பச்சை காய் இருக்கும். அது வந்து பழுத்து முற்றிய போது தான் நம்ம சாப்பிட முடியும். கரும்பழுப்பாக மாறிடும். ப்ரௌன் கலர் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலராக மாறிடும். அதன் பிறகு தான் அதை சாப்பிட முடியும். நான் தான் சொன்ன மாதிரி 5 சுவைகளையும் உள்ளடக்கியது. உப்பை தவிர மீதி 5 சுவைகள், 6 சுவைகள் மனிதனுக்கு வேணும்னா அந்த 5 சுவைகள் இருக்கு உள்ள. இந்த கடுக்காய்ங்கிறது சாதாரணமாக உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கலாம், பொடியாக கிடைக்கலாம். ஏன்னா அதை வாங்கி அதை தட்டி நீங்கள் பொடியாக அரைக்கிறது கொஞ்சம் சிரமம். பொடியாக கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் தினந்தோறும் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் உபயோகப்படுத்த வேண்டும். இரவு உணவுக்கு பிறகு ஒரு அரை தேக்கரண்டி எடுத்து சுடுதண்ணில் போட்டு சாப்பிடலாம். ஏராளமான நன்மைகளை தரக்கூடிய கடுக்காய். இந்த காயின் வடிவம் அதெல்லாம் பார்த்து இப்போ கருங்கடுக்காய், செங்கடுக்காய், வரிக்கடுக்காய், பால் கடுக்காய் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க.
கடுக்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்டு போக விஷயம் இல்லை. ஏன்னா அது வந்து பழுத்து காஞ்ச பிறகுதான் அதை நம்ம உபயோகப்படுத்த போகிறோம். கடுக்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாய் மற்றும் தொண்டை, இரைப்பை, குடலில் உள்ள ரணங்களை ஆற்றும் வல்லமை பெற்றது. நைட்டு தினந்தோறும் அதை சாப்பிடலாம். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு எல்லாமே சாப்பிடலாம். பெரியவங்கன்னா கொஞ்சம் சேர்த்து சாப்பிடலாம். வயிற்றுக்கு நல்லது, மலச்சிக்கலை போக்கும், குடலுக்கு சக்தியை அதிகப்படுத்தும், பசியை தூண்டும், ரத்தத்தை சுத்தப்படுத்தி இந்த வாத பித்த கபம் அப்படின்றது வந்து பாருங்க, ரத்தம் கெட்டு போனாலே அங்கே வாதம் பித்தம் கபம் அப்படின்றாங்க. 4448 நோய்களுக்கு 4000 நோய்கள் வந்து மனம்தான் காரணம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு தான் மலர் மருத்துவம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மலர் மருத்துவம் மேலை நாட்டு மருத்துவம் மட்டும் இல்லை, நம்மளே அதை முன்னாடியெல்லாம் செஞ்சிருக்காங்க. நம்ம நாட்டு மலர்களை வைத்துக் கொண்டு சாப்பிட்றது அப்படின்னு மனநோய்களை தீர்ப்பதில் வல்லமை படைத்தது மலர் மருத்துவம். இப்போ உங்கள் உடம்புல வரக்கூடிய 4448 வியாதியில 448 வியாதி தான் வெளி, மீதி 4000 வியாதிகள் வந்து உள்ளிருந்து தான் வரக்கூடியது. அப்போ இந்த கடுக்காய் வந்து சக்தியை அதிகப்படுத்தி, பசியை தூண்டி, ரத்தத்தை சுத்தப்படுத்தி, வாத பித்த கபம் இவற்றால் வரக்கூடிய ஏராளமான நோய்களை குணப்படுத்தக்கூடியது. முக்கியமாக காது சார்ந்த நோய்களை குணப்படுத்தும், நீரை பெருக்கி கொடுக்கும், கண் நோயை குறைக்கும், இருமல், காமாலை, கைகால் நமைச்சல், தலைநோய், இரைப்பு, நா வறட்சியை தடுக்கும், மார்பு நோய்களை தடுக்கும், வயிற்று பெருமலை தடுக்கும், விக்கலை தடுக்கும். ஒரு பழமொழி கூட இருக்கு, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் அப்படிம்பாங்க. தொடர்ந்து இப்படி 48 நாள் தொடர்ந்து சாப்பிடும் போது உடல் நல்ல பலம் பெறும்பாங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல்ல சுக்கு, மாலையில் கடுக்காய் இப்படிம்பாங்க. ஒரு 48 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கிருமிகளும் அழிந்து உடல் நல்ல பலம் பெறும். இந்த பொடிகளை வந்து நம்ம வந்து பொடியாக கூட கிடைக்குது. கடுக்காய் வாங்கி ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அடித்து உடச்சி அதுக்கப்புறம் தூளை எடுத்து பவுடர் ஆக்கணும். அந்த விதை சாப்பிடுவதற்கு உகந்ததல்ல, அந்த விதைக்கு மேல் இருக்கக்கூடிய தோல் தான் சாப்பிடலாம். இதை நிறைய எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்குள் ஒரு இளமை தோற்றத்தை நீங்கள் காணலாம் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது. சித்த மருத்துவத்தில் கடுக்காய் எப்படி முக்கியமான, கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய். நீங்கள் திரிபலான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதோட காம்பினேஷன் இதுதான். கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இது மூணையும் ஒன்றா சேர்த்து தான் திரிபலா என்ற மருந்தை தயார் செய்வாங்க. இந்த கடுக்காய் தோலில் டானின் அப்படின்ற ஒரு ரசாயன பொருள்கள் வந்து அது தோல் பதன்றது செய்யறது, துணிக்கு சாயம் போடுறது, சிமெண்ட்டை வந்து இந்த சிலேட்டு நிறமேற்ற, நிலக்கரியை சுத்தம் செய்ய, இப்படி கூட இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. இதனுடைய சக்கை வந்து காகிதம் தயாரிக்க பயன்படுகிறது.
கோந்து தயாரிக்க பயன்படுகிறது. பழங்காலத்துலனா கட்டிடங்களுக்கும் கோயில் கட்டவும் வலிமைக்காக இந்த கடுக்காயோட சாற்றை பயன்படுத்துனாங்கன்னா எவ்வளோ வலிமை இருக்கு பாருங்க. கடுக்காய் ஓட்டை நல்லா நீங்கள் வாங்கி பதப்படுத்தி தூளாக்கி நல்லா பொடியை அரைச்சிட்டு அந்த பொடியை தினமும் அரைக்கரண்டி சுடுதண்ணியில் போட்டு டெய்லி சாப்பிடலாம். வாத நோய்கள் குணமாகும். நான் சித்த மருத்துவத்தில் பொதுவாகவே இந்த வாதம்லாம் நீங்கள் வாதம் பித்தம் கபம்லாம் யாரும் பேசுறதில்ல. கை கால் குடைச்சல்பாங்க, டாக்டர்கிட்ட போவாங்க, என்னன்னு தெரியலைங்க காலெல்லாம் குடைச்சலாக இருக்குங்க அப்படிம்பாங்க. கால் குடைச்சலாக இருக்குது, கையெல்லாம் குடைச்சலா, கையெல்லாம் வலி இருக்குது. அவங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்க, அந்த சாப்பிட்ட சாப்பாடு வாதம் அதிகம் எடுத்தால் வாத நோய், பித்தம் அதிகரித்தால் பித்த நோய், சிலேத்துமம் அதிகரித்தால் சிலேத்தும நோய். இதான் வாதம் பித்தம் மூன்றையும் சமமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு 3 கடுக்காய் தூளை மட்டும் தனியாக எடுத்து தேவையான அளவு இஞ்சி, மிளகாய், புளி, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நெய்யில் வதக்கி எடுத்து அதை உப்பு சேர்த்து துவையலாக கூட அரைச்சி சாப்பிடலாம். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். ஜீரண சக்தி கூடும். இதே போல் கடுக்காய் தூள் ஒரு 10 கிராம் எடுத்து அதே அளவு சுக்குத்தூள், திப்பொடித்தூள் ரெண்டுமே கலந்து காலை மாலை இப்படி அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வரும்போது சுடுதண்ணியிலே அந்த வாத வலி சொல்லுவோம் பார்த்தீங்களா, வாத வலி பித்த நோய்கள் குறையிறத பார்க்கலாம். ஒரு 15 கிராம் கடுக்காய் தூள், ஒரு 15 கிராம் கிராம்பு சேர்த்து ஒரு டம்ளர் நீரை போட்டு நான் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஆறுனதுக்கப்புறம் தினசரி காலையில் குடிச்சிட்டு வரும்போது குடல் சுத்தமாகும். அப்புறம் என்ன ஆகும், ஒரு 2-3 முறை பேதியாகும். அது போனாலே அந்த மலச்சிக்கல் என்பது போகும். உடல்ல வந்து மலச்சிக்கல் என்பது இருக்கவே கூடாது. மூக்கிலிருந்து ரத்தம் வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கூட இதெல்லாம் சரியாகும். இஎன்டி பிரச்சனைக்கு கடுக்காய் எப்படி வேலை பார்க்குது, அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களுக்கு கடுக்காய் என்பது ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக தான் இருக்கும். கடுக்காய் வந்து சித்தர்கள் அவ்வளோ ஒரு சிறப்பாக சொல்லியிருக்காங்க. கடுக்காய் நீங்கள் தனியாக சாப்பிட்டு வரலாம். இன்னும் தாண்டிக்காய் நெல்லிக்காயை பற்றி நான் தனியாக வேற ஒரு தடவை சொல்கிறேன். சப்போஸ் இல்லை அப்படின்னா திரிபலான்னு ஒரு சூரணம் இருக்கும், அதை தினசரி வாங்கி கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றுமும் கலந்தது தான். இதெல்லாம் டெய்லி சுடுதண்ணியில் போட்டு நீங்கள் டெய்லி சாப்பிடலாம். வரக்கூடிய பல்வேறு நோய்களை தடுக்கும். சர்க்கரை நோய் உட்பட உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு நோய்களை இந்த திரிபலா சூரணம் என்பது தடுத்து விடும். திரிபலா சூரணம் நம்ம வந்து இதை முறைப்படி சித்த மருத்துவ குறிப்புப்படி என்னவோ அது மாதிரி தயாரிச்சுட்டு வரோம். வேணுன்றவங்க கேட்டு கூட வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. சரிங்களா? நம்ம கொஞ்சம் சித்த மருத்துவமாக பண்ணும்போது கொஞ்சம் அதை நம்ம அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இப்போ கடுக்காயில் இவ்வளோ நன்மைகளா அப்படின்னு கேட்டால் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கடுக்காய் கண்ணோயை தீக்குது, இருமல், காமாலை, கைகால் நமைச்சல், இறப்பு, நாவறட்சி, மார்பு நோய், பைல்ஸுக்கு, வயிற்று பொறுமல் எல்லாம் இருக்கு. பசியை தூண்டும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும். ரத்தத்தை சுத்தப்படுத்தும் பொழுதே வாத, பித்தம், கபம் இதுவற்றால் வரக்கூடிய பல்வேறு நோய்களை குணப்படுத்தும். முக்கியமாக காது சார்ந்த நோய்கள் இருக்கவங்க கண்டிப்பாக காது இரைச்சல் இருக்கும், காது மந்தமாக இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கடுக்காய் போட்டு சாப்பிட்டுட்டு வாங்க, உடலுக்கு நல்லது. சரி, இன்னைக்கு வந்து கடுக்காயை பற்றி பார்த்தோம். போன வாரம் மூலிகை நம்ம எடுக்கல, அதனால இந்த கடுக்காயை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக அப்படியே சற்று நேரம் தொடருங்கள். அடுத்த ஜோதிட வகுப்புக்கு சென்று விடலாம். இன்றைய ஜோதிட வகுப்புல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க பார்த்தது கடுக்காய். கடுக்காய் உண்பீர் மிடுக்காய் அதான் கடுக்காய் உண்பீர் மிடுக்காய் வாழ்வீர். இது நம்ம சொன்னது கிடையாது, சித்தர்கள் சொன்னது. நன்றி, வாழ்க வளமுடன்.